உயிரை கைப்பற்றும் பொழுது கஷ்டம் இல்லாம மௌத்தா போயிட்டா நல்ல மௌத்து, கஷ்டப்பட்டு மௌத்தா போனா கெட்ட மௌத்து நம்ம தப்ப விளங்கி வச்சிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் பலா முசீபத்து நீடித்துக் கொண்டே இருக்கும். அவனோட உயிர் விஷயத்துல, அவன் பிள்ளை விஷயம், செல்வம் விஷயத்துல எல்லாம் இருக்கும். அவன் மீது ஒரு பாவமும் இல்லாமல் அவன் வந்து அல்லாஹ் அடைவான். உயிர் கைப்பற்றப்படும் பொழுது கஷ்டப்படுத்தி அல்லாஹ் வாங்கிட்டான்னு சொன்னா மறுமையில் அவனுக்கு கிடைக்க வேண்டிய சில தண்டனைகள் அல்லாஹ் வந்து லேசாக்குறதுக்காக செய்கிறான் என்று இருக்கிறது. என்ன சொல்ல போனா ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கும் பொழுது என்னுடைய நெஞ்சில சாஞ்சு கொண்டுதான் அவங்க மரணித்தார்கள். அவங்க துடி துடித்தது, அவங்க கஷ்டப்பட்டதெல்லாம் ஆயிஷா நாயகி தெரியும். அவங்க தானே தாங்கி பிடிச்சிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்ட அந்த கஷ்டத்தை நான் பார்த்த பிறகு யாராவது மரணிக்கும் நேரத்தில் கஷ்டப்பட்டார்கள் என்று சொன்னா அதை நான் பார்த்தால் நான் வெறுக்கவே மாட்டேன். ரசூலுல்லாஹ் கஷ்டப்பட்டிருக்காங்கல்ல, இது நன்மையா தான் முடியும் அப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மரண நேரத்தில் வந்து சாதாரணமாக மரணிக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு மரணித்தார்கள். கஷ்டப்பட்டு மரணித்தல் என்பதை ஒரு கெட்ட மரணமாக நம்ம தப்ப விளங்கி இருக்கமே தவிர மார்க்கத்தில் அப்படி எந்த ஒரு விஷயமும் கிடையாது.